திருவண்ணாமலையில் போயிருக்க வேண்டிய உசுறு ஏழு இல்லை, எழுபது உசுறு போயிருக்கணும். அந்த மலையிலேருந்து பாறை உருண்டு வந்து அந்த வீடு மேலே இடிஞ்சு ஒரு ஏழு பேர் உள்ளே போனாங்க இல்லைங்களா? அந்த ஏழு பேரும் உயிரோடு இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஒரு குடும்பம், அது இல்லாமல் இன்னொரு குடும்பத்தோட குழந்தை, இது எல்லாம் சேர்ந்து மண்ணுக்குள்ள கிட்டத்தட்ட பதினெட்டு நேற்றுக்கு சாயங்காலம் நாலு மணிக்கே எப்போயோ விழுந்தது. இப்போ ஆச்சு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. உள்ள உயிரோடு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏற்கனவே ரெண்டு பாடியை எடுத்ததாக சொல்கிறாங்க. அந்த பா அந்த உருண்டு வந்துச்சுல பாறை, அந்த பாறையோட வெயிட்டு மட்டும் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு டன்னா. ஒரு டன்னுன்றது ஆயிரம் கிலோ, முப்பத்தி அஞ்சு டன்னா அந்த பாறை. அது அங்கேருந்து மே ஒரு வீட்டையே இடித்து உள்ளுக்குள்ளே ஒன்றும் தெரியாத அளவுக்கு உரு குலைச்சி ஏழு பேரை சமாதி கட்டியிருக்குன்னா எந்த அளவுக்கு அந்த பாறை வெயிட்டாக இருக்கும். அந்த பாறையை எடுக்கிறதுல என்ன சிரமம் அப்படின்னா, அதை எடுக்கிறதுக்கு ஏதாவது ட்ரை பண்ணாங்கன்னா கீழே உருண்டு வந்துச்சுன்னா கீழே இருக்க வீடுகளும் நாசமாக போயிடும். ஏற்கனவே எச்சரிக்கை பண்ணி முதல்ல, அதாவது இதையும் மீறி அவங்க எடுக்கலைனாலும் ஒருவேளை அதுவாக உருண்டு வந்துச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கீழே இருக்கிறவங்களும் முதல்ல காலி பண்ண வச்சுட்டாங்க. அது ஏன் நேற்றுக்கு நைட்டு அங்கே, அதாவது சாயங்காலம் நடந்தது, இருபத்தி நாலு மணி நேரம் போராட்டத்துக்கு என்ன வேலை? ஒன்றும் இல்லை. அங்கே உள்ளுக்குள்ளே எக்யூப்மெண்ட்ஸை கூட்டிகிட்டு போக முடியல, எடுத்துகிட்டு போக முடியல. எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. கிட்டத்தட்ட முப்பதுலேருந்து நாற்பது பேர் அந்த ஒரு இடத்துல மட்டும் நாற்பது பேர், அந்த பேரிடர் மீட்பு குழும்பாங்கல்ல, அந்த நாற்பது பேர் அந்த ஒரு இடத்துல மட்டும் உட்கார்ந்துருக்காங்க. என்ன பிரச்சனைனா, அது வண்டி ஜேசிபியாக இருக்கட்டும் இல்லை வேறு எந்த ஒரு எக்யூப்மெண்ட்டாக இருக்கட்டும், உள்ளே போகிறதுக்கு வழி இல்லை, வண்டி உள்ளே போகிறதுக்கு வழி இல்லை. அதனால் அந்த முப்பது பேரும் மேன் பவரை வச்சு தான் அந்த பாறையை வந்து மூவ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க உள்ளுக்குள்ளே. அதுக்காக இவ்வளோ டைம் ஆகுது. அடுத்து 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 மூணு நிலச்சரிவு. இது முதல்ல வந்தது. அடுத்தடுத்து இந்த பக்கம் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது தெற்க தெற்கால ஒரு சைடு இருக்குது, இந்த பக்கம் ஒரு சைடு டபக்கு டபக்குன்னு மேலேருந்து மொத்த மலையோட இது வந்து மூவாயிரம் அடின்றாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி சொச்சு சம்திங் சொன்னால், பட் மூவாயிரம் தோராயமாக வச்சுக்கிறாங்கன்னு வைங்களேன். அந்த மூவாயிரம்லேருந்து அங்கங்கே எங்கேருந்து வருது எல்லா இடத்துலேருந்து அந்த மலையில மட்டும் அதை சுற்றி எல்லா ஓர கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் வீடு இருக்கான். அந்த ஐயாயிரம் வீட்டில் ஒரு வீட்டுக்கு நாலு பேர்னு கணக்கு வச்சு இருபதாயிரம் பேர் சுற்றி அந்த வீட்டை சுற்றி இருக்கிறாங்களா. இருபதாயிரம் பேர் அந்த மலையை சுற்றி, மலைக்கு மலைக்கு மேலே உள்ளே போக முடியாத அளவுக்கு ஏக இது வரைக்கும் அங்கே பார்க்க பார்க்கறதுக்கு வேலையே இல்லை. இந்த மாதிரி ஒரு சம்பவம் இது வரைக்கும் இப்போ வர்றது எல்லாமே அப்படித்தானே வருது. இது வரைக்கும் நம்ம எங்கேயுமே பார்த்தது கிடையாது.
அங்கே உள்ளவங்களை காப்பாற்ற, அதாவது நல்ல வேளை ஆக்சுவலி அந்த பாறை விழுந்ததில் மூ மொத்தம் மூணு வீடு, மூணு வீடுல ரெண்டு வீட்டில் உள்ளவங்க எஸ்கேப் ஆயிட்டாங்க. அதாவது அதை வந்து பெருசாக இடிபாடுகளுக்கு உள்ள சிக்கலை. ஆனால் இந்த ஒரு வீட்டில் இருந்தது மட்டும் நல்லா உள்ளே போயிடுச்சு. அங்கே இருந்தாங்க ஏழு பேர் இருந்தாங்கன்ற கணக்கே பக்கத்தில் இருக்கவங்க சொல்லி தான் தெரிஞ்சிருக்கேன். அந்த வீட்டோட ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, அவங்க குழந்தைங்க ரெண்டு பேர், இது இல்லாமல் ஒரு பொண்ணு, அது இல்லாமல் ரெண்டு அந்த வீட்டுக்கு அனுப்பிச்சு வச்சிருப்பாங்க போல, ரிலேஷன் வீட்டுக்கு போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே இருந்ததில் அந்த கணக்கில் தான் மொத்தம் ஏழு பேர். இப்போ இந்த ஏழு பேரும் கண்டிப்பாக தப்பாக எடுத்துக்காதீங்க, வாய்ப்புன்றது சுத்தமாக கிடையாது. இப்போ இதுக்கப்புறம் அங்கே என்ன, ஏன்னா இப்போ இது வரைக்கும் அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அங்கே யாருமே பண்ணது கிடையாது. வெறும் நிலச்சரிவு அப்படின்னா கூட பரவாயில்ல, அதாவது லேண்ட்ஸ்லைடு அங்கேருந்து கீழே இறங்கி வந்துடலாம். அந்த பாறை விழுந்தது தான் இங்கே இருக்கிறதுலே பெரிய பிரச்சனை. ஒருவேளை அந்த பாறை மட்டும் வராமல் இன்னொரு சைட்லேருந்து இப்போ விழுகிறதுக்கு ரெடியாக இருக்குதான். அங்கே சுற்றி இருக்க அத்தனை பேரையும் அப்புறப்படுத்தி வேற இடத்துக்கு கொண்டு போய் வச்சுட்டாங்க. ஆனால் இனிமே அந்த இருக்க முடியுமான்றது தெரியாது. ஏன்னா ஒரு சின்ன மழை வந்தாலும் அத்தனை பேரும் பக்கு பக்குன்னு பிடிச்சிக்கிட்டு நிற்கணும். அவங்க அது அதை சுற்றி முழுக்க முழுக்க ரெசிடென்ஷியல் ஏரியாவும் கிடையாது, முழுக்க முழுக்க ஃபாரஸ்ட் ஏரியாவும் கிடையாது. ரெண்டும் கலந்தாப்புல தான் அந்த ஏரியாவில் இது வரைக்கும் இங்கே மேனேஜ் ஆகிட்டு இருக்கு. இங்கே இருக்கிறவங்கெல்லாம் சொல்கிறாங்க மலை மேலே போய் உட்காந்தா இப்படி தான், கொடைக்கானலில் இருக்கிறவங்களாம், ஊட்டியில் இருக்கிறவங்களாம், அதை விட இங்கே ஒன்றும் அந்த அளவுக்கு பெரிய இம்பேக்ட். பட் ஆனால் இது வரைக்கும் இது பார்த்துடாத ஒரு இம்பேக்ட். அதான் இது நாள் வரைக்கும் நம்ம இங்கே மலையில் குடியிருக்கிறவனை பற்றி நம்ம ஏதாவது பேசியிருக்கோமா? நமக்கு அதை பற்றி. ஆனால் இப்போ உடனே நியாயம் சொல்கிறதுக்கு வந்துடுறாங்க. இருக்க இடம் கொடுத்தது அது ஒத்துழைப்பு, அங்கே கரண்ட் கொடுத்துருக்காங்க, தண்ணி வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க, எல்லாம் செஞ்சு கொடுத்துருக்காங்க. அப்படியெல்லாம் இருக்கிறதுக்கு எங்கேருந்து போச்சு? கவர்மெண்ட் இங்கேருந்து அலோவ் பண்ணது எல்லாமே அப்படி தான் இருக்குது. நம்ம மலை மேலே போய் உட்காராதுன்னா இங்கே நம்ம ஊருக்குள்ள என்ன பண்ணுறோம்? சதுப்பு நிலக்காடு, ஏரி, இது எல்லாத்தையும் உள்ளே உட்கார நம்ம அதுக்கெல்லாம் சொல்கிறோமா? அங்கெல்லாம் ஏதாவது பேசுகிறோமா? அதுக்கு இதுக்கு பெரிய வித்தியாசம். இது வரைக்கும் அங்கே இந்த மாதிரி ஒரு சம்பவம் எங்கேயும் நடந்தது கிடையாது. ஏழு பேர் நல்ல வேளை வெறும் ஏழு பேர் மட்டும். ஒரு வேளை அந்த பாறை அங்கே இல்லாமல் ஒரு வேளை உருண்டு கீழே வரைக்கும் வந்துருச்சுன்னா எத்தனை பேர் போயிருப்பாங்கன்றது தெரியாது. ஏதோ ஒரு நல்ல நேரம் அந்த பாறையை அவனுக்குள்ள அந்த ஏழு உசுரோட நிப்பாட்டிக்கிச்சு, அவ்வளவுதான், வேற எதுவும் கிடையாது. போதும். திருவண்ணாமலையை சுற்றி இன்னமும் ஊருக்குள்ளே போக முடியாத அளவுக்கு வெள்ளங்கள் பல ஏரியாவை சுற்றிருச்சு, கோயிலை சுற்றிருச்சு, எல்லா ஏரியா நாசமாக்கிருச்சு, பார்க்க முடியாத அளவுக்கு. திருநெல்வேலி எந்த அளவுக்கு மோசமாக இருந்துச்சோ அதை விட ரெண்டு மடங்கு இப்போ இந்த மோசம். ஏன்னா ஒரே இடத்து எங்கே, ஏன்னா சின்னதாக லாக் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. எந்த இடத்துல எஸ்கேப் ஆகாத முடியும் ஒரு லாக்காக இருந்தால் எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு ஆயிடுச்சு.
இதுக்கப்புறம் அவங்கள குறை சொல்லி எதுவும் புண்ணியம் கிடையாது. யாரும் அதை வந்து பண்ணவும் போகிறது கிடையாது. ஃப்ளாஷ் நியூஸ் வந்துருக்கு, ஆறு பேரும் சடலமாக மீட்போம். இன்னும் ஒரு ஆள், அந்த ஒரு ஆள் அண்ணாமலையாருக்கு அரோகரா அத்தனை பேருக்கு சேர்ந்து.